தொழிற்சாலைகளை மேம்படுத்துவதற்காக sidco என்ற பெயரில் தொழில் நிறுவனங்கள் நடைபெற்று வருகின்றது. அதன் அடிப்படையில் அந்த அமைப்பு சார்பாக பல்வேறு தொழில் நிறுவனங்களுக்கு இடத்தை விற்பனை செய்வதற்கும் குறிப்பாக வாடகை விடுவதற்கும் குத்தகையின் அடிப்படையில் கொடுப்பதற்கும் பல்வேறு திட்டங்கள் செயல்பட்டு வருகின்றன. அதன்படி சிறு தொழில் முதலீட்டாளர்களுக்கு உதவக்கூடிய வகையில் அந்த இடத்துடைய விலையை குறைப்பதற்கு தற்போது தமிழக அரசின் அமைப்பான sidco முடிவு செய்திருக்கிறது. கூடுதல் தகவலுடைய நேராக நம்முடைய சிறப்பு செய்தியாளர் பாண்டிராஜ். பாண்டிராஜ், விவரம் என்ன?
தேவா, தமிழகத்தினை தொழில் வளர்ச்சியில் இந்தியாவினுடைய முதன்மை மாநிலமாக திகழச் செய்ய tamilnadu அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக மாநிலத்தினுடைய தொழில் வளர்ச்சிக்கு அடித்தளமாக வழங்கக்கூடிய சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில்துறைகளை ஊக்குவிக்க சிறப்பு முயற்சிகளானது தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் அதன் ஒரு பகுதியாக tamilnadu அரசு தற்பொழுது குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவன சங்கங்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கையானது tamilnadu sidco தொழில் மனைகளினுடைய விலைகளை குறைக்க வேண்டும், இதன் மூலம் மனை மதிப்பீட்டில் இருக்கக்கூடியவர்கள் தொழில் முனைவோர்கள் மீளவும் வழி செய்ய வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். இதன் அடிப்படையில் 50 ஆண்டுகள் கடந்து முதன்முறையாக tamilnadu sidco வரலாற்றில் முதன்முறையாக தொழில் மனைகளினுடைய அதிக விலை காரணமாக பல வருடங்களாக இந்த மனைகளானது ஒதுக்கீடு செய்யப்படாமல் காலி மனைகளானது இருந்து வந்த நிலையில் தற்பொழுது தொழிற்பேட்டையினுடைய மனை மதிப்பினை tamilnadu அரசு மிக கணிசமாக குறைத்துள்ளது. அதன் அடிப்படையில் தொழில் மனைகளினுடைய விலை கணிசமாக குறைக்கப்பட்டுள்ளதால் பல்வேறு தொழிற்பேட்டைகளினுடைய இந்த மனை மதிப்பு தொழில் முனைவோர் எளிதில் வாங்கிடும் அளவில் குறைந்துள்ளதாகவும் தற்போது tamilnadu அரசு தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக முதலமைச்சர் MK Stalin வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் ஊத்தங்கரை தொழிற்பேட்டையில் ஏக்கர் ஒன்றிற்கு ரூபாய் 1,19,79,000 ரூபாயிலிருந்து 75% குறைந்து சுமார் 30,81,200 ரூபாய்க்கும், அதே போல கும்பகோணத்தில் ரூபாய் 3,04,92,000 ரூபாயிலிருந்து 73% குறைந்து தற்பொழுது 81,89,300 ரூபாய்க்கு விற்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே போல தற்போதைய மனை மதிப்பிலிருந்து ஏக்கர் ஒன்றிற்கு கோயம்புத்தூர் மாவட்டம் குறிச்சியில் ரூபாய் 9 கோடியிலிருந்து 4.8 ரூபாய் 8 கோடி குறைத்து சுமார் 4.2 கோடியாகவும், திருப்பத்தூர் மாவட்டம் அதே போலவும் அதே போல ஆலத்தூரிலும் அதே போல ஈரோடு தொழிற்பேட்டையிலும் பல்வேறு இந்த மனை மதிப்பீடுகளுடைய விலையை குறைத்து தற்போது தமிழக அரசானது வெளியிட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் 12 தொழிற்பேட்டைகளுக்கு சுமார் 2016 மற்றும் 17 ஆம் ஆண்டில் இந்த மனை மதிப்பை நடப்பாண்டிற்கும் நீக்கப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவர், இந்த நடவடிக்கையின் மூலமாக சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர் குறைவான விலையில் மனை ஒதுக்கீடு பெற்று தொழில் துவங்க முடியும் என்பதனால் தொழிற்பேட்டைகள் உருவாக்கப்பட்டதன் நோக்கம் நிறைவேற வழிவகை செய்யப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்திருக்கிறார் தேவா.
sidco தொழில் மனைகளின் விலை குறைத்து தற்போது சிறு குறு முதலீட்டாளர்களுக்கு உதவக்கூடிய வகையில் தற்போது தமிழக அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. தொடர்பான விரிவான தகவலை கொடுத்தீங்க பாண்டிராஜ். உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி. திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர் பெரியார் நகரில் வீடுகளை சுற்றி கழிவுநீர் தேங்கியிருப்பதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் தகவலை நேரான நம்முடைய செய்தியாளர் கன்னியப்பன். கன்னியப்பன், விவரம்.